ஸ்ரீ ராம ஜெயத்தை நம்ம இப்படி எழுதி இங்கே அனுப்பணும் அப்படின்னா நம்ம மனசில் வேணுனது கண்டிப்பாக நடக்குங்க. Aanmeega kelvi சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது ஸ்ரீ ராம ஜெயத்தை வந்து எந்தெந்த நாட்களில் வந்து எழுதலாம், பெண்கள் மாதவிடாய் நாட்களில் ஸ்ரீ ராம ஜெயத்தை எழுதலாமா, அந்த எழுதிய நோட்டை என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல ராமஜெயம் ஏன் எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராம ஜெயத்தை வந்து லட்ச முறை கோடி முறை கூட எழுதுவாங்க. காரணம், வேலை கிடைத்தல், திருமணம், வீடு கட்டுதல் போன்ற பல வந்து இன்னல்கள் பெறதுல இருந்து வேண்டுதலுக்காக இதை எழுதுறவங்க நம்ம கண் கூட பார்த்துருக்குறோங்க. அதே மாதிரி உலக இன்பங்களை மட்டும் இல்லாமல் இந்த மந்திரம் அகப்பகை எனப்படும் நமக்குள்ளே இருக்கும் கெட்ட குணங்களையும் புறப்பகை எனப்படும் வெளியில இருந்து நம்மை தாக்கும் குணங்களையும் வெல்லுங்க. அந்த அளவுக்கு சக்தி தரும். ராமா என்ற மந்திரத்துக்கு பல பொருட்கள் உண்டுங்க. இதை வால்மீகி மரா என்றே முதல்ல உச்சரித்தார். மரா என்றாலும் ராம என்றாலும் பாவங்களை போக்கவும் என்று பொருளுங்க. ராமனுக்குள் சீதை அடக்கம். அதனால் அவரது பெயரைவே தானும் தாங்கிக் கொண்டாள். ராமா என்று அவளுக்கு பெயருண்டு. ராமா என்றால் லட்சுமி. லட்சுமி கடாட்சத்தை வழங்குவது ராம மந்திரம். ராம மந்திரம் எழுதுவோருக்கு செல் சொல்வோருக்கும் எங்கும் எதிலும் ஜெயம் உண்டாகுங்க. ராமன் என்ற சொல்லுக்கும் பொருளை தெரிந்து கொள்ளுங்கள். ரா என்றால் இல்லை, மண் என் மாய், அதாவது மண் என்றால் தலைவன். இது போன்ற தலைவன் இதுவரை இல்லை என்பது இதன் பொருள். ஸ்ரீ ராம ஜெயத்தை எந்த நாட்கள்ல எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ ராம ஜெயத்தை எல்லா நாட்கள்லையுமே எழுதலாங்க. இதுக்கு நாள் கிழமை அப்படிங்கிறதே கிடையாதுங்க. அதனால எல்லா நாட்கள்லையுமே வந்து தாராளமாக வந்து ராம ஜெயத்தை நீங்கள் எழுதலாம். எத்தனை முறை ஸ்ரீ ராம ஜெயத்தை எழுதலாம் அப்படின்னா ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு முறை உங்களோட வேலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எழுதலாம். ஸ்ரீ ராம ஜெயத்தை எழுதிய நோட்டை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராம ஜெயத்தை எழுதிய நோட்டை புதிதாக கட்டும் கோவில்களில், தேவதை பிரதிஷ்டை செய்யும் இடங்களில் நீங்கள் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி மெத்தட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கக்கூடிய ஜென்ம ரக்ஷ மந்திரத்தை சிந்தித்தால் எப்பேற்பட்ட முடிக்க முடியாத கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார் அனுமன். ராம நாமத்தை சிந்தித்தால் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்த பலன் உண்டாகுங்க அப்படின்னு ஈஸ்வரரை சொல்லியிருக்காரு. செல்வம் பெருக, கடன் தீர, உத்தியோக முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், பண பிரச்சனை நீங்க, திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம், நோய் விலக, ஆரோக்கியம், மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, கண் திருஷ்டி நீங்க, தம்பதி அந்யோன்யம், சனி தோஷம் நீங்க, தசாபுத்தி தோஷம் நீங்க, நவக்கிரக தோஷம் விலக, வழக்கில் வெற்றி பெற, எதிரி தொல்லைகள் நீங்க, செய்வினை விலக, கல்வியில தேர்ச்சி பெற, ஞாபக சக்தி, மனபயம் நீங்க, திக்குவாய் நீங்க, சிறந்த பேச்சு திறமை, லக்ஷ்மி கடாட்சம், ஐஸ்வர்யம், வீடு வாகனம் ஆபரணம் சேர, தீர்க்க சுமங்கலி தன்மை, எதிலுமே வெற்றியடைய, அரசு வேலை, அரசியல்ல வெற்றி, வாக்கு பலிதம், கணவன் மனைவி சேர, மனோதைரியம் பெருக, இவை அனைத்தும் ஹனுமனை துதித்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுவதால் ஏற்படும் நன்மைகள்ங்க. அதே ரொம்ப முக்கியமான குறிப்பு என்னன்னா, ஒரு குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு முறையாவது ஸ்ரீ ராம ஜெயம் எழுதணுங்க. எந்த மொழியிலையும் எழுதலாம். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் நூற்றி எட்டு முறையாவது நீங்கள் வந்து எழுதணும். நூற்றி எட்டு முறை மட்டும்தான் வந்து எழுதணும், அதுக்கு மேலே வந்து எழுதக்கூடாது. எனக்கு இன்றைக்கி டைம் இருக்குது, நான் இரநூறு டைம் இரநூறு முறை எழுதுகிறேன், நாளைக்கு கம்மியாக எழுதிக்கிறேன் அப்படின்லாம் வந்து எழுதக்கூடாது. ராமஜெயம், ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் வந்து எழுதணும். இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்க இவங்களுக்கு யாராவதுக்கு எடுத்து சொல்லி ஸ்ரீ ராமஜெயம் எழுத சொல்லி அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வழி காட்டுங்க. அவங்களும் இதை எழுதும்போது திருப்பணி கைங்கரியம் செய்யும் போதும் அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த ஸ்ரீ ராம ஜெயம் வந்து எழுதுனதுக்கப்புறம் அதை இறைவனிடம் சேர்ப்பிக்க எளிய வழி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு பலருமே ஸ்ரீ ராம ஜெயம் எழுதினா அதை கோவில்களில் போய் சேர்க்கிறதே இல்லைங்க. இதை கருத்தில் கொண்டு தான் வாலாஜாபேட்டையில் உள்ள ஸ்ரீ குபேர வீர ஆஞ்சநேயர் ஆலயம் ஒரு முயற்சியை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதன்படி நீங்கள் ஸ்ரீ ராமஜெயம் வந்து எழுதினீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு அனுப்புனீங்கன்னா அவங்க அதை இறைவன்கிட்ட சேர்ப்பாங்கங்க. சரி, கோவிலுக்கு அனுப்ப விரும்புகிறவங்க பின்பற்ற பின்பற்ற வேண்டிய முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை காக காகிதத்தில் உங்கள் கோத்திரம், நட்சத்திரம், ராசி, பெயர், பிரார்த்தனையை எழுதணுங்க. அதுக்கப்புறம் ஏ ஃபோர் ஷீட்டில் பத்து நம்பரு வா அதாவது ஏ ஃபோர் ஷீட் ஒரு பத்து ஏ ஃபோர் ஷீட் வந்து வாங்கிக்கிங்க. அதை நான்கு மூலையிலும் மஞ்சள் தடவணுங்க. செல்வ வளம் பெருக பச்சை நிறத்தில் எழுதுங்க. எதிரி பாதிப்பு, கண் திருஷ்டி விலக, செய்வினை நீங்க சிகப்பு நிறத்தில் எழுதுங்க. சனி தோஷம், தசா புத்தி, நவக்கிரக தோஷம் நீங்க கருப்பு நிறத்தில் எழுதுங்க. நோய் விலக, ஆரோக்கியம் மற்றும் பொது பிரச்சனை நிறைவே நிறைவேற நீல நிறத்தில் ஸ்ரீ ராம ஜெயம் எழுதணுங்க. சிறந்த பலன் உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த விவரங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் வந்து பார்த்திங்கன்னா நம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த எழுதியதை வந்து கொரியர், அதாவது போஸ்ட் மூலம் அனுப்ப அனுப்ப வேண்டிய முகவரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ குபேர வீர ஆஞ்சநேயர் ஆலயம், நவக்கிரக கோட்டை, நம்பர் பதினஞ்சு பை அஞ்சு, காமாட்சிபுரம், பிடிஓ ஆஃபீஸ் பின்புறம், வாலாஜாபேட்டை, ஆறு மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று மூணு, ராணிப்பேட்டை மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. இது வந்து மொபைல் நம்பர் ஒன்று இருக்குது. ஆனால் அது வாட்ஸ்அப் மட்டும்தான். யாரும் அதுக்கு தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. அதாவது அறுபத்தி மூணு எழுபத்தி ஒம்பது பத்து பதிமூணு ஜீரோ ஆறு இது வாட்ஸ்அப் நம்பரு. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. ராமஜெயம் வந்து எழுதுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு எழுதுங்க. உங்கள் வேண்டுதல் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நிறைவேறும். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலியமாகவும் உங்களுக்கு அந்த புண்ணியம் வந்து சேருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.